ஃபிசியோதெரப்பினா எக்ஸசைஸ் மட்டும்தான் நான் சொல்லணும், எக்ஸசைஸ் பற்றி மட்டும்தான் வீடியோ போடணும்னு சிலர் கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு நோயை கரெக்டாக வெறும் எக்ஸசைஸ் மட்டும் சொல்லி கொடுத்து நான் இல்லை யாருமே க்யூர் செய்ய முடியாது. எப்படி ஒரு ஹாஸ்பிட்டலில் அத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கோ, நியூரோ, கார்டியோ, ஆர்த்தோ, அப்புறம் ஐசியூ, அனஸ்தட்டிஸ்ட், இப்படியெல்லாம் இருக்கோ, எல்லா விஷயத்துலையுமே எப்படி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் டீம் ஒர்க்காக இருக்கோ, எப்படி ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் ஒரு இது நடத்த முடியாதோ, அந்த மாதிரி இப்போ நான் physiotherapist இருந்தாலும் நோ டிசீஸ் அதை க்யூர் பண்ண தான் நான் என்னோடய கிளினிக்கு வருவாங்க, இல்லை என்னோடய வீடியோவை பார்ப்பாங்க. நான் ஒன்றும் ரீல்ஸு டான்ஸ் ஆடி போடுறவனோ, இல்லை என்னோடய ஃபேஸுக்காக வர்றவங்களோ, இல்லை வந்து நான் ஒரு ஆக்டரோ கிடையாது. எனக்கு என்கிட்ட வந்து க்யூர் ஆகிறதுக்கு என்னோடய சர்வீஸ்க்காக தான் என்னை பார்க்குறாங்க, என்னை யாரும் பார்க்கறதில்ல. அப்படி இருக்கிறப்போ நான் வந்து ஒரு சேனல்னு இருந்தால் அதில் மக்களை க்யூர் பண்ணுற அளவுக்கே அதில் மூவ் பண்ணி கொண்டு போகணும். க்யூர் பண்ணுற அளவுக்கு கொண்டு போகணுங்கிறப்போ நான் வெறும் physiotherapy physiotherapy ஃபிசியோதெரப்பின்னு நான் excercise excercise எக்ஸசைஸ்ன்னு நான் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒரு பார்ட் மட்டும்தான். ஆனால் ஒரு டிசீஸ் க்யூர் பண்ண அந்த பார்ட்டுக்கு மேலே நிறைய விஷயம் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பார்ட்டுக்கு மேலே மெடிசன் தேவைப்படுதுன்னா அதை நான் பேச மாட்டேன். அதுக்குன்னு தனியாக ப்ரொஃபஷ்னல் இருக்காங்க, அவங்க தான் அதை பண்ணணும். ஏன்னா அது லீகலாக அவங்க தான் மெடிசன் கொடுக்கறதுக்குன்னு டாக்டர்ஸ் இருக்காங்க, சர்ஜரி பண்ணுறதுக்குன்னு டாக்டர்ஸ் இருக்காங்க. அதை நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். இப்போ அது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. என் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நான் மெடிசனை பற்றி பேசினதில்லை. யார் கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்றவேன். ஸோ அதை நான் பேசலை. பட் ஃபுட்டு, அப்புறம் மனநிலை, இதெல்லாம் வந்து ஃபுட்னா டயட்டிஷியன் தான் பேசணும், மனநிலைனா சைக்காட்ரிஸ்ட் தான் பேசணும், அப்படி ரூல் கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு தான் அவங்கக்கிட்ட போகணும். வெறும் மனநிலையை பற்றி மகிழ்ச்சியாக இருங்க, டிஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படின்னு யார் வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி தான் ஃபுட்டு. ஃபுட்டு வந்து யார் வேணாலும் சொல்லலாம். ஃபுட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கெல்லாம் டயட்டிஷியன் வந்து எழுதி கொடுத்து தான் சாப்பிடுவீங்களா? அப்படி இருக்கிறப்போ ஃபுட்டை பற்றி பேசினா என்ன தப்போ? இதெல்லாம் கலந்து தான் ஒருத்தர் க்யூர் ஆகும். நான் ஃபுட்டு சொல்லாமையோ மனநிலை சொல்லாமையோ உண்மையாலுமே சொல்கிறேன், க்யூரே பண்ண முடியாது. நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லா நோய்க்கும் 70% மனநிலை காரணமாக இருக்குது, 30% தான் ஃபுட்டும் எக்ஸசைஸும் காரணமாக இருக்குது. 30%இல் என்னோடய exercise ஒன்லி 15%. 15% மட்டும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா யார் க்யூர் ஆவாங்க சொல்லுங்கள்? அப்படியே இருந்தாலும் எக்ஸசைஸ்னால் வர்ற டெம்பரரி க்யூர் மாதிரி ஆகிடும். எக்ஸசைஸ் பெர்மனன்ட் க்யூர்னால அதுவுமே டெம்பரரி தான், மற்றதெல்லாம் வாழ்க்கை முறையை மாற்றலினா. அப்படிங்கிறப்போ நான் எல்லாமே சொல்லி தான் ஆகணும். எல்லாமே சொல்லாதவங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கிடைக்காது. சொல்லாதவங்களோட கிளினிக்கும் இல்லை அப்படி சொல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு போகிற பேஷண்ட்ஸுக்கும் பெரிய சக்ஸஸ் கிடைக்காது. கண்டிப்பாக சொல்லித்தரணும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ஃபுட்டில் இப்போது எக்ஸசைஸ் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. ஃபுட்டை பற்றி இப்போ ஒன்று சொல்கிறேன். ஃபுட்டில் பேலன்ஸ்டு டயட் இருக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஒரு நாளைக்கு 5 வகை ஃப்ரூட்ஸ் இருக்கணும். அதே மாதிரி சமையல் எல்லாம் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். ஆஃபன் முருங்கைத்தழை சூப்பெல்லாம் இருக்கணும். அது ஒரு சர்வலோக நிவாரணி, அதில் நிறைய சத்து இருக்குது, அது எடுத்துக்கிறதா இருக்கணும். அதே மாதிரி உணவோட குவாலிட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். பொன்னி அரிசியாக மூட்டையாக வாங்கி வச்சு சாப்பிட்றதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா அரிசியும் தனித்தனியாக கிலோ கிலோவாக வாங்கி இது ஒரு நாளைக்கு அது ஒரு நாளைக்கு அப்படி சாப்பிட்ணும். வரகு, திணை, சாமை, குதிரைவாளியில் பொங்கல் வச்சு சாப்பிட்லாம், பிரியாணி செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம். அதே மாதிரி ஓம்கார் அரிசி, பூங்கார் அரிசி, சீரக சம்பா அரிசி, கைக்குத்தல் அரிசி, சிங்கிள் பாலிஸ் அரிசி, ஏதாச்சும் கேரளா மட்டை அரிசி, பாலக்காடு மட்டை அரிசின்னு பெருசு பெருசாக இருக்கும்லங்க, அந்த மாதிரி அரிசி, அப்புறம் இது சிவப்பு அரிசி, அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் நிறையா வகை வகையாக வந்து அரிசிகளை வாங்கி வச்சா தான் ஒன்றில் ஒரு சத்து, இன்னொன்றில் இன்னொரு சத்து அப்படி கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், நிறைய விட்டமின்ஸ் தேவைப்படுது மனுஷனுக்கு, மினரல்ஸ் தேவைப்படுது, அமினோ ஆசிட்ஸ் தேவைப்படுது, கார்போஹைட்ரேட், அப்புறம் வந்து இது லிப்பிட் கொழுப்பு தேவைப்படுது. இது மாதிரி நிறைய விஷயம், புரோட்டீன் தேவைப்படுது. நிறைய விஷயம் தேவைப்படுறதுனால என்னன்னு கேட்டால் இதை வந்து ஒரு இது மட்டும் சாப்பிட்டு நம்ம அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஸோ எல்லாமே கலந்து கிடைக்கணும்னா எல்லா அரிசியும் கலந்து தான் நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.